அண்மை செய்தி. இடைத்தேர்தல் நடைபெறும் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான வேட்புமனு தாக்கல் மாலை மூன்று மணியுடன் நிறைவு பெற்றது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் கடந்த பத்தாம் தேதி தொடங்கிய வேட்புமனு தாக்கல் இன்று மாலை மூன்று மணியுடன் நிறைவு பெற்றது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிடுகிறார் வி சி சந்திரகுமார். ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் வி சி சந்திரகுமார் இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. அந்த தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த பத்தாம் தேதி தொடங்கி தற்போது இன்று மாலை மூன்று மணியுடன் நிறைவு பெற்றது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நாளை நடைபெறுகிறது. வேட்புமனுக்களை திரும்பப் பெற வரும் இருபதாம் தேதி கடைசி நாளாகும். ஜனவரி இருபதாம் தேதி மாலையில் இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் பிப்ரவரி ஐந்தாம் தேதி பதிவாகும் வாக்குகள் பிப்ரவரி எட்டாம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை ஈரோடு செய்தியாளர் பழனிசாமியிடம் கேட்கலாம். வணக்கம் பழனிசாமி, கூடுதல் விவரம் என்ன?
ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த திரு ஈ வி கே இளங்கோவன் அவர்கள் மறைவானதையொட்டி பிப்ரவரி ஐந்தாம் தேதி இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வேட்புமனு தாக்கல் கடந்த பத்தாம் தேதியிலிருந்து துவங்கி பதினேழாம் தேதி வரை தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டிருந்தது. பத்தாம் தேதி முதல் பத்து அரசு விடுமுறை நாட்கள் இடையில் வந்த காரணத்தால் அன்று அரசு விடுமுறை நாட்கள் அன்று வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யவில்லை. மொத்தமாக பத்தாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினேழாம் தேதி ஆகிய மூன்று நாட்கள் மட்டுமே வேட்புமனுக்கள் தாக்கல் செய்ய முடிந்தது. இந்த நிலையில் இறுதி நாளான இன்று காலை முதலே வேட்புமனு தாக்கல் பரபரப்பாக நடந்து கொண்டிருந்தது. இதுவரை திமுக வேட்பாளர் உட்பட ஐம்பத்தி அறுபத்தி ஆறு பேர் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்துள்ளனர். கடைசி நேரத்தில் வந்த பத்துக்கும் மேற்பட்டோரிடம் வேட்புமனுக்கள் பற்றிய பரிசீலனை நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் சரிபார்க்கப்பட்ட பின்பு ஏற்புடையதாக இருந்தால் உள்ளே அனுமதிக்கப்பட்டு அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்வார்கள். வேட்புமனு பரிசீலனை நாளை நடைபெறுகிறது. இருபதாம் தேதி வேட்புமனுவை திரும்ப பெறக்கூடிய தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இருபதாம் தேதி மாலை ஐந்து மணியுடன் வேட்புமனு திரும்பி திரும்ப பெறப்பட்ட பிறகு இறுதி வேட்பாளர் பட்டியல் களத்தில் நிற்பவர்கள் யார் என்பது பற்றி தெரிய வரும். சத்யா,
இடைத்தேர்தல் நடைபெறும் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான வேட்புமனு தாக்கல் இன்று மாலை மூன்று மணியுடன் நிறைவு பெற்றது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் வி சி சந்திரகுமார் இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பழனிசாமி.